Needhi kadhaigal TV.
இறால் மழை. அது ரங்காபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு அதிசயம் நடக்கும். மலைக்கு நடுவுல இருக்கிற அந்த கிராமத்துல தினமும் விடிய காலையில இறாக்கள் மழை பெய்யும். அந்த இறாக்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இறாக்களை பக்கத்து ஊருக்கு கொண்டு போய் விக்கலாம், தினமும் ஆளுக்கு ஒரு கூடைய பிடிச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ராஜையா அப்படிங்கிற ஒருத்தன் தினமும் ராத்திரி எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டு வாசல்ல ஒரு கூடைய கொண்டு போய் வச்சான். மத்த வீடுகளை பார்த்தா எல்லார் வீட்டு வாசலையும் ஏற்கனவே கூடைய வச்சிருந்துச்சு
இன்னைக்கு நான் தான் ரொம்ப தாமதமா வச்சிருக்கேன் போல.
அப்படின்னு சொல்லி உள்ள போய் படுக்கிறதுக்கு படுக்கைய போட்டான்
கடவுளே, எப்பவும் போல என் கூடையில நிறைய எறா இருக்கணும்ப்பா.
அப்படின்னு வேண்டிக்கிட்டு படுத்தான். அடுத்த நாள் விடிய காலையில நல்லபடியா மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ மழையில வந்த இறாக்கள் எல்லாருமே எல்லார் வீட்டு வாசலையும் வந்து விழுந்துச்சு. ராஜையா எழுந்திருச்சு வெளியில வந்து கூட நிறைய அந்த எறாக்களை எடுத்து போட்டுக்கிட்டு அதை விக்கிறதுக்காக பக்கத்து ஊருக்கு கொண்டு போனான்
எறாமா எறா, ரொம்ப நல்ல எறா.
அப்படின்னு வித்துக்கிட்டு இருந்தான். ஏன்பா யாரா இங்க வா
சொல்லுங்கம்மா,
அப்படி அந்த வீட்டு வாசல்ல நின்னு
எவ்வளோம்மா வேணும்?
அப்படின்னு கேட்டா ராஜையா. அஞ்சு ரூபாவுக்கு எவ்வளவு வரும்? அப்ப ராஜையா ஒரு சின்ன பாத்திரத்துல கொஞ்சம் எறாக்களை எடுத்து போட்டு,
இதோம்மா, இவ்வளோதான் வரும்.
ஆ இது ரெண்டு பேருக்கும் சரியா இருக்கும், இருப்பா பாத்திரத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. ராஜையா அந்த எறாவை எடுத்து பக்கத்துல வச்சான். அதுக்குள்ள உள்ள போனவங்க ஒரு கையில பாத்திரத்தையும் இன்னொரு கையில அஞ்சு ரூபாவையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. இந்தாப்பா அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு எறாவை வாங்கிட்டு உள்ள போயிட்டாங்க. ராஜையா வேற இடத்துக்கு எறா விக்க போனான். அப்ப அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் ராஜையாவை பார்த்து,
ஏன்பா தம்பி, நீ ரங்காபுரம் தானே? ஆமாங்க, அந்த ஊரை பத்தி கேள்விப்பட்டேன். அங்க நடக்கிறது உண்மையிலேயே அதிசயம்தான். ஆமாங்க, கடவுளோட கருணை தான். ஆ சரி, ஒழுங்கா வியாபாரம் செஞ்சுக்கோங்க. ஆமா, எறா நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குங்க ஐயா, நாள் முழுக்க நல்லா தான் இருக்கும். சரி சரி, நாளைக்கு வா, வாங்கிக்கிறேன். சரிங்க ஐயா, நாளைக்கு வரேன்.
அப்படி ராஜையாவும் அங்கிருந்து போயிட்டான். அந்த ஆளும் அங்கிருந்து போயிட்டாரு. இந்த எறாமலையால ரங்கபுரமே ரொம்ப கலகலப்பா இருந்துச்சு. ஊர்ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த வயசு பசங்க எல்லாருமே நாங்க வியாபாரம் செய்யறோம் அப்படின்னு ஊர் தலைவருங்க கிட்ட கேட்டாங்க.
உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் பேசணுங்க.
அப்படி அவங்க அஞ்சு பேர்ல ஒருத்த முன்னாடி வந்து கேட்டான்.
என்னங்கடா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கோம். அதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்திருக்கோம்.
அப்ப அந்த ஊரோட தலைவர்
ம், என்ன விஷயம்?
அப்படின்னு கேட்டாரு.
எங்க படிப்பு முடிஞ்சிடுச்சு, அதான் வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம்.
அப்படியா? என்ன வியாபாரம்? வேற என்ன வியாபாரங்க, நம்ம ஊர்ல எல்லாரும் செய்யற வியாபாரம் எறா வியாபாரம் தான். நீங்க அக்கம் பக்கம் இருக்கிற ஊர்ல விற்கிறீங்க, நாங்க அதை பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
பெரியவங்க எல்லாருமே எதுவுமே கேட்காம ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்கய்யா ஆச்சு?
ஊருக்காரங்க எல்லாருடைய முகத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் அந்த பசங்களை பார்த்து சொன்னாரு,
எங்களால அங்க போக முடியாது அப்படின்னு இல்ல, அங்க வியாபாரம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனால தான் நாங்க அங்க போகிறதில்ல. ஆனா நீங்க எந்த அனுபவமும் இல்லாம பட்டணத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்றீங்களே. இல்லங்க ஐயா, எங்களால முடியும். ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கறோம். பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போயிட்டு வரோம். ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன்
அப்படின்னு எல்லார்கிட்டயும் பேசிட்டு,
சரிடா, பார்த்து வியாபாரம் பண்ணுங்க. கொஞ்ச நாள் பார்க்கறோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா நீங்களே பார்க்கதாயா போறீங்க.
அப்ப கூட்டத்துல இருந்த ராஜையா அவங்க சொன்னதை கேட்டு இப்படி சொன்னான்.
நம்ம ஊர் எறாவுக்கு வெளியில நல்ல பேரு இருக்கு, அதை கெடுத்துடாதீங்க.
நாளைக்கே வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்க எல்லாருமே போனாங்க. இந்த விஷயம் ஊர்ல தெரிய வந்துச்சு. இந்த வயசுலயே வியாபாரம் ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன பசங்களை பார்த்து எல்லாருமே பெருமைப்பட்டாங்க. அதுவும் அவங்க பெத்தவங்கள யாராலையுமே தடுக்கவே முடியல. ரொம்பவும் பெருமையா எங்க புள்ளைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. தினமும் எப்படி எல்லாரும் வீட்டு வாசல்ல கூடை வைப்பாங்களோ அவங்களும் அதே தான் வச்சாங்க. அந்த கூடையில நிறைய இறாக்களும் நிறைஞ்சு இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலையில பட்டணத்துக்கு வியாபாரத்துக்கு கிளம்புனாங்க.
எல்லாருமே வேற வேற தெருவுக்கு போகலாம். அப்பதான் கொண்டு வந்த எல்லா எறாவையும் விற்க முடியும். ஆ சரிடா
அப்படின்னு எல்லாரும் தனித்தனியா தெருவுக்கு விக்க போனாங்க. அப்போ கணபதி ஒரு தெருவுல
எறாமா எறா
அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தங்க கூப்பிட்டாங்க.
இது எங்க ரங்காபுரத்தோட எறாமா.
ஓ, நானும் கேள்விப்பட்டேன் அந்த ஊரை பத்தி, எல்லாம் உண்மைதானா?
உண்மைதாங்கம்மா.
சரி, எங்க காட்டு. கூடையில இருக்கிற எறாவை காட்டி
இந்தாங்கம்மா, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க, கடவுள் கொடுத்ததாச்சே.
அதை கேட்டு அந்த அம்மா, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எனக்கு ஒரு பத்து ரூபாவுக்கு வேணும்னு கேட்டாங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுப்பா.
ஆ சரிங்கம்மா, பாத்திரம் கொண்டு வரீங்களா?
ஆ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ள போய் பாத்திரம் கொண்டு வந்தாங்க. ஏறா வாங்கிக்கிட்டு போனாங்க. மத்த நாலு பேர் இதே மாதிரி தான் வியாபாரம் செஞ்சாங்க. மத்தியான நேரம் அவங்க மொத்த பேருமே ஒரு இடத்துல சந்திச்சாங்க.
டேய், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குடா. என்ன இவன் யோசனைய சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்? என்னடா, வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சா?
அப்படின்னு கேட்டான்.
ஆ நல்லா நடந்துச்சுடா, எல்லாத்தையும் வித்துட்டேன். நீங்க?
அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் சந்தோஷமா நாங்களும் எல்லாத்தையும் வித்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல் நாள் நல்லதா வியாபாரம் நடந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டாங்க
ஆமா, ஏதோ யோசனைன்னு சொன்னியேடா.
அப்படின்னு கணபதியை கேட்டான்.
ஆ அது வியாபாரம் தான் நல்லபடியா நடக்குதுல்ல, பேசாம தினமும் ரெண்டு கூடைய வெளியில வச்சிடலாமா?
நானும் அதான்டா நினைச்சேன், நல்ல லாபம் கிடைக்கும்ல. எறா எல்லாம் தீந்து போனதுக்கு அப்புறமா ஒரு பெரியவர் என்னை கூப்பிட்டு எறா இருக்கான்னு கேட்டாரு. ஆனா என்கிட்ட தான் எறா எல்லாம் தீந்து போச்சே. ஐயா இப்ப தீந்து போச்சு, நாளைக்கு எறா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சரிடா, ஊர் தலைவரை பார்த்து விஷயத்த சொல்லலாம். சரிடா, எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரி
அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணி ஊருக்கு கிளம்புனாங்க. ஊர் தலைவர் வீட்டுல இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் அவரை சத்தமா கூப்பிட்டாங்க. உடனே அவரும் வீட்டை விட்டு வெளியில வந்தாரு.
ம், வந்துட்டீங்களா? வியாபாரமெல்லாம் எப்படி போச்சு? நல்லா நடந்துச்சா? ஆமாங்க ஐயா, வியாபாரம் உண்மையிலேயே நல்லா தான் நடந்துச்சு. நம்ம ஊர் எறானா எல்லாருக்கும் பிடிக்குதுங்க ஐயா. எல்லா எறாவையும் வித்துட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப நல்ல விஷயம்தான். நாளைக்கும் இதே மாதிரி வியாபாரம் பண்ணிக்கோங்க. சரிங்க ஐயா
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க யாரும் கிளம்பல. அதனால என்னவா இருக்கணும் ஊர் தலைவர் அவங்கள பார்த்து,
என்னாச்சு, இன்னும் எதனா சொல்லணுமா? அது வந்துங்க ஐயா, வியாபாரம் தான் நல்லபடியா நடக்குது. இன்னிலிருந்து ரெண்டு கூடையை எடுத்துட்டு போலாமான்னு யோசிக்கிறோம். அது ரொம்ப அதிகமா இருக்கும், மிச்சமாச்சுன்னா நல்லா இருக்காது, வேண்டாம்
அப்படின்னு பதில் கொடுத்தாரு.
அப்படி இல்லைங்க ஐயா, இன்னைக்கு எறா தீர்ந்ததுக்கு அப்புறமும் எல்லாரும் கேட்டாங்க, மிச்சமாகாதுங்க ஐயா. நம்ம ஊர் எறா நல்லா இருக்கும்னு பட்டணத்துல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்க கொண்டு போனோம்னா நிச்சயம் வாங்கிப்பாங்க.
அப்ப தலைவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு,
கொண்டு போறதுல கொஞ்சம் மிச்சமானாலும் அவன் மட்டும் கிடையாது, மத்தவங்க எல்லாருமே அடுத்த நாள்ல இருந்து ஒரு கூட தான் கொண்டு போகணும், சரியா? அது எப்படிங்க ஐயா
அப்படின்னு பசங்க கேட்டதுக்கு தலைவர் இப்படி சொன்னாரு.
நான் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டா சரி, இல்லனா இல்ல.
அதுக்கு எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புனாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஊர்க்காரங்க அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. பசங்க கேட்டாங்கன்னு எப்படிங்கய்யா ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஊர்ஜனங்க கேட்டதுக்கு, நாளைக்கு அவங்க என்ன பண்றாங்கன்றத பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு ஊர் தலைவர். அப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் அந்த அஞ்சு பசங்களும் வீட்டு வாசல்ல ரெண்டு கூடைய வச்சுட்டு அங்கேயே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில ரெண்டு கூடை எறாவ சைக்கிள்ல வச்சுக்கிட்டு அவங்க அஞ்சு பேருமே பட்டணத்துக்கு கிளம்புனாங்க. கடவுளோட கருணையால அவங்க வந்து எறா விக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் எறாக்களை வாங்குனாங்க.
இன்னைக்கு அதிகமா எறா கொண்டு வந்திருக்கேன் ஐயா, நேத்து கேட்டீங்களே. பரவாயில்லையே, ஞாபகத்துல வச்சிருக்க. இது வியாபாரமாச்சுங்களே, அதான். சரி சரி, ஒரு இருபது ரூபாய்க்கு கொடு. எதுனா விசேஷமாங்க ஐயா இருபது ரூபாய்க்கு கேக்குறீங்க? ஆமா, சொந்தக்காரங்க வந்திருக்காங்கப்பா. அப்படியா? இது இன்னைக்கு பிடிச்ச எறாதாங்க ஐயா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். சரி சரி, அப்படியே வாழை இலையில கட்டி எனக்கு கொடு. சரிங்க ஐயா.
அப்படி வாழை இலையில இருபது ரூபாய்க்கு எறாக்களை கட்டி கொடுத்தான். அவரு பணத்தை கொடுத்துட்டு
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கும் வியாபாரம் நல்லபடியாதான் நடந்துச்சு. எல்லா எறாக்களும் தீந்து போச்சு. மத்தவங்க வியாபாரமும் அப்படிதான் நடந்துச்சு. அப்படி மதிய நேரம் எல்லாருமே ஒரு இடத்துல சந்திச்சு ரொம்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இன்னைக்கும் வியாபாரம் நல்லபடியாவே நடந்துச்சு அப்படின்னு ஊருக்கு கிளம்புனாங்க.
இப்படி ரெண்டு மூணு நாள் வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. நாலாவது நாள் முத தடவையா ரெண்டாவது கூடையில இருக்கிற எறா மீந்து போச்சு. இந்த விஷயத்த ஊர் தலைவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
மிச்சமானதை என்ன பண்றது? நாளைக்கு முதல்ல அதை வித்துடலாம், ஒன்னும் ஆகாது.
சரி அப்படின்னு ஊர்ல யாரு என்ன கேட்டாலும் அன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துச்சு அப்படின்னு ஊர்க்காரங்களுக்கு அந்த பசங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளும் ரெண்டு கூடை நிறையா முன்னாடி நாள் பிடிச்ச எறாக்களையும் கொண்டு போனாங்க. ஆனா அன்னைக்கு கூட ஒரு கூடை எறா நின்னு போச்சு. ஆனா பணம் கிடைக்குமேனு ரெண்டு கூடையும் எடுத்துட்டு போறத மட்டும் நிப்பாட்டவே இல்ல. தினமும் முதல்ல அவங்க மிச்சமான எறாக்களை தான் எல்லாருக்குமே வித்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பேச்சு வந்துச்சு. அந்த அளவுக்கு எறாக்கள் நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னு, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி உடம்பு முடியாம போயிடுதோன்னு ஊர் தலைவருக்கு விஷயம் தெரிய வந்துச்சு. அடுத்த நாள் அந்த பசங்களை வர சொன்னாரு. அவங்க அப்பா அம்மாக்களையும் கூட வர சொன்னாரு.
நேரா நான் விஷயத்துக்கே வரேன். நீங்க இந்த வியாபாரத்தை நிறுத்துறது நல்லது. அப்படி இல்லைங்க ஐயா. நீ வாய மூடு. மிச்சமாயிடும் ரெண்டு கூட எடுத்துட்டு போகாதீங்கன்னு சொன்னேன். நீங்க கேட்காததால இப்ப ஊருக்கே கெட்ட பேர் வந்திருக்கு. பக்கத்து ஊர்ல போய் வித்துக்கிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்க ஐயா
அப்படின்னு பசங்க அமைதியா கேட்டாங்க. அப்ப ஊர்க்காரங்க எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க.
உங்களை முதல்லயே சின்ன சின்ன ஊருக்கு விற்க சொல்லி அனுப்பியிருக்கணும். எடுத்த உடனே பட்டணத்துக்கு அனுப்புனது தப்பா போச்சு. நாளையில இருந்து சின்ன கூடையில ஏறா எடுத்துட்டு போய் சின்ன ஊர்ல வித்துட்டு வாங்க. அங்கேயாவது பேரை கெடுக்காதீங்க. நீங்க கிளம்புங்க.
அப்படின்னு சொன்னாரு. அவங்க எதுவுமே சொல்லாம நாங்க தப்பு பண்ணிட்டோம், இனிமே இப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பேராசை எப்பவுமே பெரு நஷ்டத்தை கொடுக்கும். நல்ல பேரு வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா கெட்ட பேரு சுலபமா கிடைச்சிரும். அதை அழிக்கிறதுக்கு நாம அதை விட அதிகமா கஷ்டப்பட வேண்டி இருக்கும். சாகர் விடிய காலையிலே சைக்கிள்ல மீன் மார்க்கெட்டுக்கு போய் அங்க நல்ல மீனா பார்த்து வாங்கி அதை அவனுடைய கூடையில வச்சுக்கிட்டு ஊர் முழுக்க சைக்கிளை சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான். இந்த வியாபாரம் சாகருக்கு ரொம்பவும் முக்கியம். ஏன்னா இந்த வியாபாரத்தை அவங்க அப்பா தாத்தா எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள மாதிரி தான் அவனும் எல்லாருக்கும் நல்ல மீனை கொடுத்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தான். எடை போடும்போது கூட அவன் சரியாதான் எடை போட்டு எல்லாருக்குமே கொடுப்பான். ஆனா ஒரு நாள் அதுல தப்பு நடந்துச்சு. எப்பவுமே எந்த தப்பும் பண்ணாம நல்ல பேரு வாங்கிக்கிட்டு இருந்த சாகர் அன்னைக்கு ஒரு நாள் தப்பு நடந்ததுனால அவன் அடுத்து என்ன பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவும் போலவே அன்னைக்கு காலையில சூரியன் உதிச்ச உடனேயே அவனுடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டு அவன் மீன் சந்தைக்கு கிளம்புனான். ஆனா அன்னைக்கு சாகருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. சந்தைக்கு போறதுக்கு ஒரு குறுக்கு வழியில போய்கிட்டு இருந்தான். ஆனா அப்போ திடீர்னு சைக்கிள் செயினை கழண்டு போச்சு. அதை மாட்டுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணான்.
ஆனா முடியலங்கிறதுனால அந்த வழியா போய்கிட்டு இருந்த ராமையா கிட்ட அவன் உதவி கேட்டான்.
சரி சரி, முதல்ல நீ போய் மீன் வாங்கிட்டு வர வேலையை பாரு. நன்றிங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி சாகர் கூடை எடுத்துக்கிட்டு வேகமா மீன் மார்க்கெட்டுக்கு போனான். அங்க மீன் பிடிக்கிறவங்க எல்லாருமே அப்பதான் பிடிச்சிட்டு வந்த மீனை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அந்த மீனை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள வரும்போது ராமையா அவன் சைக்கிள் செயினை போட்டு வச்சிருந்தாரு. சந்தையில மீன் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவன் ஊருக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சைக்கிள்ல மீனை வச்சு அவன் ஊர் முழுக்க விற்க ஆரம்பிச்சான்.
மீனுமா மீன், இப்பதான் பிடிச்சிட்டு வந்த மீன்
அப்படின்னு கத்திக்கிட்டு எப்பவும் போற ஒரு வீட்டுக்கு போய் அங்க சுப்பம்மாவை கூப்பிட்டான்.
அம்மா சுப்பம்மா, புது மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்குறீங்களா?
இன்னைக்கு வேணாப்பா சாகர், நாளைக்கு கொண்டு வா, நாளைக்கு வாங்கிக்கிறேன்
எப்பவுமே மீன் வாங்குற சுப்பம்மா இன்னைக்கு ஏன் மீன் வாங்கவே இல்லை?
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு
மீனுமா மீன், இப்பதான் பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கிற மீன்
அப்படின்னு தெரு தெருவா மீன் வித்துக்கிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து கிட்ட ராமுவ அவன் பார்த்தான். ராமு ஒரு ஏழை விவசாயி. அவனுடைய பொண்ணுக்கு இப்பதான் அவன் கல்யாணம் செஞ்சு வச்சான். மாமியார் வீட்டுக்கு வாழ போற பொண்ணுக்கு என்னத்தை கொடுத்து அனுப்புறது அப்படின்னு அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் சாகர் ராமு கிட்ட போய்
என்ன ராமு கவலையா உக்காந்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை சாகர், இன்னைக்கு என் பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போறா. போகிற பொண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்ப எதுவும் இல்லை. ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னா என்கிட்ட பணமும் இல்லை. அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ அப்படியா? ஆமா,
அப்படின்னு சொல்லி ராமு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
இப்பதான் மீன் மார்க்கெட்ல இருந்து மீன் எடுத்துட்டு வந்தேன். புதுசா பிடிச்ச மீனுங்க. இதை நீ வாங்கிக்கிறியா? எனக்கு தெரியாதா? ஆனா இப்போ மீன் வாங்க என்கிட்ட பணம் இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. இந்த மாதிரி எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்க, இப்போ நான் உனக்கு உதவக்கூடாதா?
அப்போ ராமு ரொம்ப சந்தோஷமா
சரி சாகர், நல்ல பெரிய மீனா கொடு. பெரிய மீன் தான் சுவையா இருக்கும். தெரியும் தெரியும், என் வியாபாரத்தை எனக்கே சொல்லி கொடுக்குறியா?
அதை கேட்டு ராமு சிரிச்சுக்கிட்டே
அதானே. ஆனா நீ இப்ப செய்யற உதவிய மறக்க மாட்டேன் சாகர். என் குடும்பத்தோட மானத்தை காப்பாத்தி இருக்க, ரொம்ப நன்றி.
அப்படி சாகர் வாழை இலையில ஒரு மீனை கட்டி அதை ராமுவுக்கு கொடுத்தான்.
இந்தா, இதை வீட்டுக்கு கொண்டு போ. என்ன பண்ணணும்னு அக்காவுக்கு தெரியும். சரி சாகர், நான் கிளம்புறேன். ஆ சரி.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அடுத்த தெருவுக்கு போனான். இப்படி தெரு தெருவா போய்கிட்டு இருந்தானே ஒழிய யாரும் மீன் வாங்கலையே அப்படின்னு கவலையோட அங்க ஒரு போர்வலை பார்த்து தண்ணி குடிக்கிறதுக்காக அதுக்கு பக்கத்துல போனான். தாகம் தீர வரைக்கும் தண்ணியை குடிச்சிட்டு சைக்கிள் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த மீனை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு தெருவுக்கு போகும்போது சாகர் அப்படின்னு யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. உடனே அவன் சைக்கிளை அங்க நிப்பாட்டினான். ஏன்பா சாகர், கொஞ்சம் இங்க வாப்பா.
சாகர் லக்ஷ்மி அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னு,
ஆ லக்ஷ்மி அம்மா, நின்னுட்டேன், மெதுவா வாங்க.
ஆ இன்னைக்கு மீனெல்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சின்ன மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிறீங்களா?
ஒரு தடவை காட்டு, முள்ளு அதிகமா இருக்கா என்ன?
ஐயையோ, நடுமுள்ளு மட்டும்தாம்மா இருக்கும்.
வெயில் கால லீவுக்காக பேர பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க சாப்பிடுவாங்கன்னு.
ஓஹோ, பசங்க நல்லா சாப்பிடலாம்.
அப்படின்னா ஒரு அஞ்சு மீன் கொடு. ஒரு மீன் பத்து ரூபாய் தானே?
ஆமாம்மா, வாழை இலையில கட்டி கொடுக்கட்டா இல்லை பாத்திரம் கொண்டு வரீங்களா?
பாத்திரத்தையே கொண்டு வரேன், இரு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள போனாங்க. இங்க சாகரும் சரி அப்படின்னு சொல்லி அந்த மீனுங்களை எடுத்து ஒரு இலையில போட்டு வச்சான். அப்போ லக்ஷ்மி அம்மா ஒரு பாத்திரத்தையும் ஐம்பது ரூபாய் பணத்தையும் கொண்டு வந்தாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த மண் பாத்திரத்தை வாங்கி சாகர் அந்த மண் பாத்திரத்துல அந்த மீன் எல்லாத்தையுமே வெட்டி கொடுத்தான்.
அம்மா லக்ஷ்மி அம்மா, இன்னொரு சின்ன மீன் இருக்கு, பேர பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சாகர், இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சாகர் கிட்ட பணத்தை கொடுக்கும்போது பசங்க சத்தம் கேட்டு, பசங்களா எல்லாரும் எழுந்துச்சிட்டீங்களா? இருங்க வரேன்.
ஆ பாட்டி, இந்த மாசம் முழுக்க வீடு கலகலப்பா இருக்கும் இல்லம்மா?
ஆ, இந்த தெரு முழுக்க என் பேர பிள்ளைங்க சத்தம்தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க.
சரிங்கம்மா, வேற எதுனா வேணும்னா சொல்லுங்க, வாங்கிக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி சாகர் அங்கிருந்து கிளம்புனா. அந்த ஊர்ல என்ன நடந்தாலும் சரி, அந்த ஊர்ல இருக்கிற காந்தம்மா எல்லாருக்கும் தெரியப்படுத்துவாங்க. அவங்க அந்த ஊர்ல இருக்கிற ரேடியோ மாதிரி. அவங்க காதுல சாகருக்கு இன்னைக்கு சின்ன மீன் கிடைச்சுதான் அப்படிங்கிற செய்தி போன உடனே சாகர் அடுத்து எந்த தெருவுக்கு போனாலும் சரி எல்லாருமே சாகரை பார்த்து, ஆமா இன்னைக்கு உனக்கு சின்ன மீன் கிடைச்சுதாமே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கேக்குறவங்க எல்லாருக்குமே பதில் சொல்லிக்கிட்டு ரொம்ப சோர்வா வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு அன்னைக்கு நாளும் போயிடுச்சு. சாகர் சரி இனி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ரங்கையாவை பார்த்தான்.
டே சாகர், கொஞ்சம் இங்க வாடா. வரேங்க ஐயா.
அப்படின்னு சாகர் ரங்கையா கிட்ட போனான்.
சொல்லுங்க ஐயா, என்ன வேணும்? சின்ன மீன் கொண்டு வந்தியாமே. ஆமாங்க ஐயா. எப்படி அது ஊர் முழுக்க தெரிஞ்சது? எல்லாருமே அந்த மீனை தான் கேட்டு வாங்கினாங்க. <laughs> ஊர் முழுக்க தெரியுதுன்னா அதுக்கு யாரு காரணம்? அந்த காந்தம்மா தானே?
அத கேட்டதுமே சாகர்,
ஆமா ஆமா, அவங்களுக்கு தெரிஞ்சா ஊர் முழுக்க தெரிஞ்ச மாதிரி தான்.
ரங்கையா அதை கேட்டு சிரிச்சு,
ஆமா ஆமா, சரி, முகம் ஏன் வாடி போயிருக்கு, என்னாச்சு உனக்கு? ஆமாங்க ஐயா, காலையிலிருந்து ஒரே உடம்பு வலி. அப்படின்னா பேசாம இன்னைக்கு நீ ஓய்வெடுத்திருக்கலாமே. ஐயா, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போலனாலும் என் குடும்பம் நடக்கிறது கஷ்டம். அதனால தான் காலையிலேயே எழுந்து நான் வியாபாரம் செய்யறதுக்கு வந்துட்டேன். ம், அதுவும் உண்மைதான். சரி, என் பொண்டாட்டி இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னா. என்ன மீன் இருக்கு? சின்ன மீன் தீந்து போச்சுங்க ஐயா, இப்போதைக்கு இந்த மீன் தான் இருக்கு. ஒரு குழம்பு வைக்கிற அளவுக்கு இருக்குமா?
ஆ இருக்குங்க ஐயா.
அப்படி கூடையில இருக்கிற ஒரு மீனை எடுத்து காட்டி,
ஐயா இந்த மீன் இருக்குங்க. ஆ சரி, ஒரு ஆறு மீன் கொடு. சரிங்க ஐயா.
அப்படின்னு வாழை இலையில மீனை வச்சு கயிறு கட்டி கொடுத்தான்.
இந்தாங்க. ஆ இந்த அறுபது ரூபா. சரிங்க ஐயா, நான் வரேன்.
அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனான். அப்படி சாகர் அங்கிருந்து வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சைக்கிள் வச்சிருக்கிற கூடையை எடுக்கும் போது பார்த்தப்போ அந்த கூடையில இன்னும் ஒரு மீன் இருந்துச்சு. அதை பார்த்து என்னடா இன்னும் ஒரு மீன் இருக்கே, அது எப்படி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மிச்சம் இருக்கிற ஒரு மீனை அங்கே இருந்த பூனைக்கு சாப்பிட வச்சுட்டு அவன் உள்ள போயிட்டான். அன்னைக்கு அவனுடைய பொண்டாட்டியான சரசு சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்படி சொன்னான்.
சரசு, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். சாயந்தரம் எழுப்பு, ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, நீங்க படுத்துக்கோங்க அப்படின்னு அவளும் வெளியில வராம வீட்டுக்குள்ளாரையே வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டான். ரங்கையா மீன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு.
அடியை, மீன் கேட்டியே, இந்த ஆறு மீன் கொண்டு வந்திருக்கேன்.
ஆறுன்னு சொன்னீங்க,
ஆமா ஆறு மீன் தான். என்னாச்சு?
இதுதான் இருக்கு. சாகர் கிட்ட வாங்குனீங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் வாங்குனீங்களா?
அவங்கிட்ட தான் வாங்கினேன். எதுனா தப்பு நடந்திருக்குமோ?
மீன் நல்லா இருக்கு, எவ்வளவு இது?
அறுபது ரூபா.
அது என்ன அறுபது ரூபாய் வாங்கிக்கிட்டு அஞ்சு மீன் கொடுத்துருக்கான்?
சரியா பார்த்துருக்க மாட்டான். நாம ரெண்டு பேரு தானே, இந்த மீன் போதாதா?
சரி சரிங்க, இருங்க குடிக்க தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. இந்த விஷயம் அந்த காந்தம்மாவோட காதுல எப்படி விழுந்துச்சோ தெரியல. சாகர் சாயந்தரம் எழுந்திருச்சு ஆத்தங்கர பக்கமா வந்துகிட்டு இருக்கும் போது அதுக்குள்ள ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு.
கேட்டியா ராமையா, அந்த சாகரு ஏமாத்திட்டானாமே. ஆ ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா சாகர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டானே. என்ன இருக்கும்? என்னமோ ஆயிருக்கும். ஆனா அந்த காந்தம்மா சொல்றதுல எவ்வளோ உண்மை இருக்கோ.
அப்படி ஊர் முழுக்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. வயல்ல நின்னுக்கிட்டு இருந்த ராமையா சாகர் அந்த பக்கமா வந்ததும் அவன்கிட்ட போய் கேட்டான்.
சாகரு, கொஞ்சம் இங்க வா. என்னங்க ஐயா ஆச்சு?
ராமையாவோட முகத்துல இருக்கிற கோவத்தை பார்த்து சாகர் அப்படி கேட்டுக்கிட்டு போனான்.
நீ ஊருக்குள்ள வரும்போது யாருன்னா எதனா சொல்றத கேட்டியா? இல்லைங்க ஐயா, என்னாச்சு? இன்னைக்கு ரங்கையா மீன் வாங்கினானா? ஆமாங்க ஐயா, வாங்கினாரு.
என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பாவம் சாகர் ரொம்பவுமே பயந்துகிட்டு இருந்தான். ஒருவேளை மீன் கெட்டு போயிருக்குமோ இல்ல என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னா அவன் பதட்டமானா
ஆறு மீன் வாங்கினாருங்க ஐயா
அப்படின்னு சாகர் சொன்னதை கேட்டு, ஓ அப்படின்னா சாகருக்கு விஷயம் தெரியாதா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு,
அப்படியா? உனக்கு தெரியாம அஞ்சு மீனை கொடுத்துட்ட போல. ஊர் ஜனங்கள்லாம் நீ ஏமாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படியா? நான் ஏங்க ஐயா ஏமாத்த போறேன்? பல தலைமுறையா இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க போய் ஏமாத்துவோமா? உனக்கு தெரியாம தான் இது நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது சாகர்.
நான் ஒரு தடவை ரங்கையா ஐயாவை பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு வரேன். நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து ரங்கையாவோட வீட்டுக்கு கிளம்புனான். அவனுடைய சைக்கிள்ல ரங்கையாவோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவனை ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாகருக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. மொத்தத்துல அவன் ரங்கையாவோட வீட்டுக்கு போனான்.
ஐயா, வீட்டில் இருக்கீங்களா ஐயா?
அப்படின்னு சொன்னதுமே ரங்கையா வெளியில வந்தாரு.
அட சாகர், நீயா? என்ன இங்க வந்திருக்க? தப்பு நடந்துடுச்சுங்க ஐயா. இன்னைக்கு காலையில கவனிக்காம நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன ஆச்சு? அறுபது ரூபாயை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு அஞ்சு மீன் தானங்கய்யா கொடுத்துருக்கேன். ஓ அதுவா, பரவாயில்ல விடு, தெரியாம நடந்திருக்கும். அதுக்காகவா நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க? உங்க பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தாங்க ஐயா. நான் வீட்டுக்கு போனப்போ கூடையில ஒரு மீன் இருந்துச்சுங்க ஐயா. ஆனா எனக்கு அப்ப சந்தேகம் வரல. நான் அந்த மீனை பூனைக்கு சாப்பிட போட்டுட்டேன். நான் கவனிக்காம இந்த தப்பை பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சீத்தம்மா சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்து இப்படி சொன்னாங்க. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாத சாகர், ஒன்னும் பரவாயில்ல விடு
இந்தாங்கம்மா, உங்க பணத்தை வாங்கிக்கோங்க
அப்படின்னு பத்து ரூபாவை அவங்க கிட்ட திரும்ப கொடுத்துட்டான். ரங்கையா அதை பார்த்து
ம், இதை நினச்சி பதட்டப்படாத, ஒழுங்கா வீட்டுக்கு போ. உடம்பு முடியலன்னு சொன்னியே, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? பரவாயில்லங்க ஐயா. சரி சரி, பத்திரமா வீட்டுக்கு போ.
அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே சாகர் போறத அவங்க பார்த்து,
இதுக்கு போய் இவ்வளோ பதட்டமாயிட்டானே.
பாவம் அன்னைக்கு சாகருக்கு நடந்த பிரச்சனை அது மட்டும்தான். காலையில இருந்து உடம்பு முடியாம ஊரெல்லாம் சுத்தி மீன் வித்து உடம்புக்கு ரொம்ப முடியல வீட்டுக்கு போலான்னு நினைக்கும் போதுதான் ரங்கையாவுக்கு கடைசியா அவன் மீன் வித்தான். அந்த இடத்துலதான் தெரியாம அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அதை சரி பண்ணிட்டு அவன் சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு போனான். இந்த விஷயம் நடந்துச்சோ இல்லையோ உடனே ஊர் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இத பரப்புனதும் அதே காந்தம்மா தான். சாகர் அப்படிப்பட்ட மனுஷன் இல்லைன்னு சொன்னவங்க எல்லாரும் பாத்தலடா நான் தான் சொன்னல அப்படின்னு சொன்னாங்க. சாகர் அப்படி பண்ணிருப்பானோ அப்படின்னு சந்தேகப்பட்டவங்க தெரியாம தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒருத்தங்க தப்பே பண்ணாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, தப்பு பண்ணிருக்கோம்னு தெரிஞ்சு அதை சரி பண்றாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். நல்லது எப்பவுமே ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம்.